ஓம் நமசிவாய. கிட்டாதாயின் வெட்டன மர என்ற பழமொழிக்கு ஏற்ற மாதிரி ஒரு கதையை தான் நம்ம இன்னைக்கு கேட்க போறோம். முன்னொரு காலத்துல வீரையன் என்ற ஒரு விவசாயி வாழ்ந்து வந்தார். அவருக்கு பாலன், கோபு என்று இரண்டு பிள்ளைகள் இருந்தனர். வீரையனுக்கு இளம் வயதில் படிக்க வேண்டும் என்று நிறைய ஆசை இருந்தது. ஆனால் அவனால் படிக்க முடியாத சூழ்நிலை. அதனால் தனது இரண்டு பிள்ளைகளையும் நன்கு படிக்க வைக்க விரும்பினார். ஒரு நல்ல நாளில் இருவரையும் அழைத்து கொண்டு அருகே நகரத்தில் உள்ள பள்ளிக்கு அழைத்து சென்றார். இருவரையும் பள்ளியில் சேர்த்துவிட்டு மகிழ்ச்சியுடன் வீடு திரும்பினார். சில மாதங்கள் பிள்ளைகள் ஒழுங்காக பள்ளி சென்று வந்தனர். பள்ளியில் காலாண்டு தேர்வு வந்தது. கோபு, பாலன் இருவரின் ஆசிரியர் அவர்களுக்கு தரச் சான்றிதழ் எனப்படும் ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் கொடுத்தார். இருவருமே சுமாரான மதிப்பெண்ணே பெற்றிருந்தனர். இதை தந்தையிடம் கொடுப்பதற்கு மிகவும் பயந்தனர். ஆனால் சிறியவன் கோபு தன் தந்தையிடம் தன் சான்றிதழை கொடுத்து அவர் முன் தயங்கியபடியே நின்றான். அவன் எடுத்திருந்த மதிப்பெண்கள் எல்லாமே சராசரிக்கும் கீழேயே இருந்தன. வீரையனுக்கு ஒரே கோபம். மூத்தவனாவது நல்ல மதிப்பெண் எடுத்திருப்பானோ என்று பாலனை கேட்டார். ஏண்டா தம்பி, எல்லாத்துலயும் குறைஞ்ச மார்க்கே வாங்கியிருக்கான் உன்னோட தம்பி, நீ எப்படி? தயங்கியபடியே தன் ரிப்போர்ட் கார்டை கொண்டு வந்து கொடுத்தான் பாலன். அதை பார்த்த வீரையன், தம்பியை விட பரவாயில்ல, ஆனால் நல்லா படிக்கணும்டா என்று சற்று கடுமையாக கூறினார். இருவரும் சரியென தலையை ஆட்டினர். நாட்கள் செல்ல செல்ல கோபுவுக்கு படிப்பின் மீது நாட்டமே இல்லாமல் போயிற்று. அவன் அண்ணன் பாலன் அவனிடம் தந்தையின் ஆசை பற்றி சொல்லி அவனை பள்ளிக்கு இழுத்து வந்தான்.
அன்றும் பாலன் பள்ளிக்கு புறப்பட்டு விட்ட போதும் கோபு கன்றுக்குட்டியுடன் விளையாடிக் கொண்டிருந்தான். அவனிடம் வந்த பாலன், டேய் தம்பி, என்னடா பள்ளிக்கூடம் வரலையா என்று கடுகடுப்போடு கேட்டான். அதை கேட்ட கோபு, எனக்கு தான் படிப்பே ஏறலையே, நான் ஏன் பள்ளிக்கூடம் வரணும், நீ வேணும்னா போ, நான் வரல என்றான். அதை கேட்டபடியே வந்த வீரையனுக்கு கோபம் மூண்டது. ஏண்டா, உங்களை எப்படியாவது படிக்க வைத்து நல்ல பெரிய ஆளாக உருவாக்கணும் என்று நான் படாத பாடு படுறேன், உனக்கு விளையாட்டா இருக்காடா? மரியாதையா அண்ணன் கூட போற வேலையப்பாரு, இல்லைனா என்று பற்களை கடித்தான் வீரையர். அவனது கோபத்தை பார்த்த கோபு உடனே தன் புத்தக பையை தூக்கி தோளில் போட்டுக்கொண்டு பள்ளியை நோக்கி வெளியே ஓடினான். அன்று மாலையே கோபு தன் வீட்டிற்கு வந்து தன் அப்பா முன்னாடி வந்து நின்றான். அப்பா, நான் உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும். இன்னைக்கு எங்க ஆசிரியர் சொன்னதை நான் உங்ககிட்ட சொல்ல விரும்புறேன்ப்பா அப்படின்னு சொன்னான். உடனே அவங்க அப்பா, சொல்லுப்பா, என்ன சொன்னாரு ஆசிரியர் அப்படின்னு கேட்டாரு. அப்பா, எனக்கு பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடிய அந்த பாடத்து மேல விருப்பம் இல்லாதனால என்னால அதுல படிக்க முடியல, என்னால அதை ஞாபகம் வச்சுக்க முடியல, ஏன்னா அதுல எனக்கு ஆர்வம் இல்ல, அதனாலதான் என்னால படிக்க முடியல. அதை தெரிஞ்ச என்னோட வாத்தியாரு, தம்பி, படிப்புன்றது இந்த உலகத்துல கடல் அளவு இருக்கு நம்ம கத்துக்க வேண்டிய விஷயங்கள். அதுல இப்ப இந்த பள்ளிக்கூடத்துல நீ படிக்கிறது சில விஷயங்களை தான் நீ படிக்கிற, அதனால இந்த பாடத்துல உனக்கு விருப்பம் இல்லாதனால நீ படிக்க முடியல. ஆனா எல்லாருக்குமே கடவுள் ஒரு ஒரு திறமைய கண்டிப்பா கொடுத்திருப்பாரு. அது எந்த ஒரு ஜீவராசியா இருந்தாலும் சரி, அதற்குன்னு ஒரு சிறப்பை கடவுள் கண்டிப்பா கொடுத்திருப்பாரு. உனக்கு எதுல விருப்பம்ன்றத ஆர்வம்ன்றத கண்டுபிடிச்சு அது சம்பந்தப்பட்டதை நீ படிச்சேன்னா கண்டிப்பா நீ பெரிய ஆளா வருவ. ஏன்னா தோக்குறவங்க எல்லாருமே தனக்கு எது வரும்ன்றத கண்டுபிடிக்காம தனக்கு எது வரலையோ அதுலயே முயற்சி செய்து அதை எப்படியாவது கத்துக்கணும் அப்படின்னு அவங்களோட திறமைகளை எதுல அவங்க பிளஸ்ஸா இருக்காங்களோ அதிகமா இருக்காங்களோ அதை விட்டுட்டு எதுல குறைவா இருக்காங்களோ அதை நோக்கி ஓடுறாங்க. அந்த தவற நீ செய்யாதப்பா, நீ நல்லா யோசி, கண்டிப்பா நீ ரொம்ப நல்ல பையன், உன்னோட திறமை எதுன்னு கண்டுபிடி, அதுக்கான படிப்பு என்னன்றதை நானும் சொல்றேன், நீ நல்லா படிச்சு அதுல நீ உன்னோட வாழ்க்கையில முன்னேறு அப்படின்னு சொன்னாருப்பா அப்படின்னு நம்ம கோபு தன் தந்தையிடம் சொன்னான். அது மட்டும் இல்லாம கிட்டாதாயின் வெட்டன மர அப்படின்னும் என்னோட வாத்தியார் சொன்னாருப்பா. அது என்னன்னா, நமக்கு ஒரு விஷயம் வரல அப்படின்னா அத நம்ம மறந்துட்டு நமக்கு எந்த விஷயம் நல்லா வரும் அது செய்தோம்னா எது நம்ம வீட்டுக்கும் நாட்டுக்கும் நல்லதுன்றத கண்டுபிடிச்சு அதுல உன்னோட எண்ணத்தையும் சிந்தனையையும் வச்சு உன்னோட உழைப்ப அதுல போடு, நீ வெற்றி அடைவன்னு சொன்னாருப்பா அப்படின்னும் சொன்னா நம்ம கோபு. இதை கேட்ட வீரையன், சரிப்பா உனக்கு என்ன விருப்பம்ன்றத நீயே சொல்லு அப்படின்னு மனதார புரிந்து கேட்டாராம். அதற்கு கோபு, அப்பா நான் உங்க கூட வயலுக்கு வந்து விவசாயத்தை பாத்துக்கிறேன், அண்ணனுக்கு பிடிச்சா படிக்கட்டும். வீரையன் சற்றே சிந்தித்தான். அவரோட மனம் பேனா பிடிக்க ஒரு கை போனால் ஏரை பிடிக்க ஒரு கை இருக்கட்டும் என்று எண்ணினார். சரி கோபு, நீ என் கூட வயலுக்கு வா என்றவுடன் மகிழ்ச்சியுடன் ஓடினான் கோபு. வருடங்கள் ஓடின. இன்று பாலன் கல்லூரியில் படிக்கும் மாணவன். ஆனால் கோபுவோ வயலில் பாடுபட்டு விளைச்சலை பெருக்கி வீட்டின் செல்வ நிலையை உயர்த்தியிருக்கிறான். முதுமையின் விளிம்பில் நிற்கும் வீரையன் தனக்கு பெரும் உதவியாக இருக்கும் கோபுவை பற்றி பெருமை கொண்டிருந்தார். பல விஷயங்களை தெரிந்து கொண்டு இன்னும் சிறப்பான முறையில் தன் நிலத்தை பாதுகாக்கவும் விளைச்சலை பெருக்கவும் முயன்றான் கோபு. தினமும் நூல் நிலையம் சென்று, லைப்ரரி சென்று விவசாயம் சம்பந்தமான நூல்களை படித்தான் கோபு. பொது அறிவையும் வளர்த்து கொண்டான். அடிக்கடி தந்தையின் சந்தேகங்களை போக்கவும் அவன் அறிவை எண்ணி வீரையன் ஆச்சரியப்பட்டு கொண்டே இருந்தார். பாலன் கஷ்டப்பட்டு கல்லூரி படிப்பை முடித்தார். அவன் அவனுக்கு பிடித்த மாதிரி வேலையை தேட ஆரம்பித்தான்.
ஆனால் கோபுவோ நிற்க நேரமின்றி வயல் வேலை என்று ஓடிக்கொண்டிருந்தான். ஒரு நாள் அந்த ஊருக்கு மாவட்ட கலெக்டர், மாவட்ட ஆட்சியாளர் வருகை புரிந்தார். அவ்வூர் அதிகாரிகள் கூடியிருக்கும் கூட்டத்தில் வீரையன் பெருமைப்படும் ஒரு காரியத்தை செய்தார். ஊரே கூடியிருக்கும் அந்த இடத்தில் சிறந்த விளைச்சலை காட்டிய கோபுவுக்கு நமது குடியரசுத் தலைவர் பாராட்டும் பரிசும் அளிக்க இருக்கிறார் என்ற செய்திதான் அது. ஊர் பெரியவர் முதல் அனைத்து மக்களும் சிறந்த மகனை பெற்ற தந்தை என்று பாராட்டி புகழ்ந்தனர். அன்று இரவு வீரையன் தன் பிள்ளைகள் இருவருடன் அமர்ந்து கொண்டார். கோபு, உன் அண்ணன் படிக்க போன போது நீயும் போகலையேன்னு கோபப்பட்ட. ஆனா நீயோ வாத்தியாரு சொன்ன அந்த கருத்துக்களை மனசுல வைத்து அவர் சொன்ன மாதிரியே நீ வாழ்ந்து காட்டுற. எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு மகனே அப்படின்னு சொன்னாராம். உடனே கோபு சொன்னாராம், ஆமாப்பா, என்னோட வாத்தியார் சொன்னபடி எனக்கு வராத அந்த படிப்ப அந்த பாடத்தை நினைச்சு நான் வருந்தாம அத மறந்துட்டு எனக்கு பிடிச்ச படிப்பை தேர்ந்தெடுத்து நமக்கும் நம்ம நாட்டுக்கும் எது தேவையோ அதை கத்துக்கிட்டேன். அந்த விவசாயம் நம்மையும் உயர்த்தி நாட்டையும் உயர்த்தும் அல்லவா அப்பா என்று முகத்தில் புன்னகை மாறாமல் நின்றான் கோபு. அதை பார்த்து கொண்டே பாலனும் புன்னகைத்து, என்னோட கல்வி அறிவையும் பயன்படுத்தி தம்பிக்கு உதவியா நான் இருப்பேன் அப்பா என்றவுடன் அவர்கள் இருவரையும் சேர்த்து அணைத்து கொண்டு மகிழ்ந்தார் வீரையன். அதனால் நம்மால் முடிந்ததை முயன்று கற்க வேண்டும். இயலவில்லையேல் அதை மறந்துவிட்டு இயன்றதை தெரிந்து கொண்டு அதிலும் வெற்றி அடைவதே நம் குறிக்கோளாக இருக்க வேண்டும். இதுவே கிட்டாதாயின் வெட்டன மர. ஓம் நம சிவாய. நன்றி.